திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே வீரப்பூரில் உள்ள பெரிய காண்டியம்மன் பொன்னர் சங்கர் கோயிலில் வேடபரி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. வேளாண்மை செழிக்கவும் மக்கள் வளத்துடன் வாழவும் கால்நடைகள் ஆரோக்கியமாக இருக்கவும் விஜயதசமி தினத்தில் அம்பு போடும் நிகழ்வும் வேடபரி விழாவும் நடைபெற்றது. இதையொட்டி வேடபரிக்காடு என்ற இடத்தில் பெரிய காண்டியம்மன் வாழை மரத்தில் அம்பு போடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அம்பு போட்ட பின் வாழை மரத்திலிருந்து வடிந்த பால் தோய்ந்த மண்ணை பக்தர்கள் வீட்டிற்கு எடுத்துச் சென்றனர்.
கோவை பூண்டி வெள்ளையங்கிரி ஆண்டவர் கோயிலுக்குள் புகுந்த காட்டு யானையைக் கண்டு பக்தர்கள் அலறியடித்து ஓடினார்கள்.
அக்கா ஓடு அண்ணா அண்ணா ஓடுங்கண்ணா அண்ணா வாண்ணா அண்ணா ஓடுங்க ஓடுங்க அண்ணா ஓடுங்கண்ணா அண்ணா பார்க்காதீங்க ஓடுங்கண்ணா அண்ணா ஓடுங்க அண்ணா.
நேற்று மாலை திடீரென வனப்பகுதியிலிருந்து வெளியேறிய ஒற்றை காட்டு யானை வெள்ளையங்கிரி ஆண்டவர் கோயில் வளாகத்தில் உள்ள உணவுக்கூடம் மற்றும் கோயில் அலுவலகத்தில் உலா வந்தது. அப்போது திடீரென கம்பியை உடைத்துக் கொண்டு கோயிலுக்குள் புகுந்தது. யானையை கண்ட பக்தர்கள் அலறியடித்து ஓடினர். பெரியவர்களும் குழந்தைகளை கையில் தூக்கிக் கொண்டு ஓடினார்கள்.
தர்மபுரியில் பரப்புரை பயணம் மேற்கொண்ட அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கரூர் துயரச் சம்பவத்தில் உயிரிழந்த நாற்பத்தி ஓரு பேரின் ஆன்மாவும் சாந்தியடையும் வகையில் இரண்டு நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்தினார். அப்போது அவருடன் சேர்ந்து அதிமுக நிர்வாகிகள் தொண்டர்களும் மௌன அஞ்சலி செலுத்தினர். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தவெக தலைவர் vijay மேற்கொண்ட பிரச்சாரத்தில் நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். திண்டுக்கல்லில் நடைபெற்ற அழகுக்கலை பெண்களுக்கான போட்டி பலரையும் வெகுவாக கவர்ந்தது. ஆல் இந்தியா ஹேர் மற்றும் பியூட்டி அசோசியேஷன் அமைப்பின் சார்பில் மெகந்தி, பாரம்பரிய ஒப்பனை, அலங்கார ஒப்பனை, நவீன ஆடை அலங்கார போட்டி என நான்கு விதமான போட்டிகள் நடைபெற்றன. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட அழகுக்கலை பெண்கள் கலந்து கொண்டனர்.
போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு ரொக்க பரிசுகளும் நினைவுச் சின்னங்களும் வழங்கப்பட்டன. கர்நாடகாவின் பந்திப்பூர் புலிகள் காப்பக வனப்பகுதியில் இரண்டு காட்டு யானைகள் திடீரென்று துரத்தியதால் சுற்றுலா பயணிகள் அச்சமடைந்தனர். ஆக்ரோஷத்துடன் சத்தம் எழுப்பிக் கொண்டே சாலைக்கு ஓடி வந்த யானைகளை கண்டு சுதாரித்துக் கொண்ட சுற்றுலா பயணிகள் வாகனங்களை பின்னோக்கி இயக்கி தப்பித்தனர். இட்லி கடை படத்தில் இடம்பெற்ற எத்தனை சாமி பாடலை படத்தின் இசையமைப்பாளரான ஜி வி பிரகாஷ் தனது பியானோவில் இசையமைத்த காட்சி சமூக ஊடகங்களில் பரவி வருகிறது. இரண்டாவது முறை தேசிய விருது பெற்றமைக்காக தனக்கு ஏ ஆர் ரஹ்மான் பரிசளித்த பியானோவில் அவர் இந்த பாடலின் மெட்டை இசையமைத்து மகிழ்ந்தார். இயக்குனர் ராஜ் முருகனின் வரிகளில் புஷ்பவனம் குப்புசாமி பாடிய எத்தனை சாமி பாடல் பரவலாக வரவேற்பை பெற்றுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.